அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அண்ணாமலையே பாராட்டிட்டாரு நாம் தமிழர் கட்சியை. இது ஒரு அண்ணாமலை கிட்ட ஒரு அண்ணாமலை அண்ணன்ட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, எதிரியும் பாராட்டக்கூடிய ஒரு மனப்பக்குவம் அவருக்கு இருக்கு. நாங்க அவரை எதிரியா பார்க்கறதில்ல. எப்பவுமே வந்து தனிப்பட்ட அண்ணன் அண்ணாமலையை நாங்கள் எதிரியா பார்ப்பதில்ல. அவர் வந்து அவர் வேணா அவரை கன்னடராக நினைக்கலாம், நாங்கள் அவரை தமிழராக தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். இதற்கப்புறம் எப்படி எனக்கு தெரியாது. ஏன்னா அவரே பாராட்டியிருக்காரு, அண்ணன் seemanஉடைய உழைப்பும் நாம் தமிழர் கட்சியினுடைய உழைப்பும் மிகப்பெரிய அர்ப்பணிப்பு, அந்த அர்ப்பணிப்பு கிடைத்த வெற்றி தான் 8.2% வாக்குன்னு சொல்லி. அதே மாதிரி நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, பிஜேபி என்ற ஒரு கட்சியை தாண்டி அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு அதற்கான கிடைத்த வெற்றி அப்படிதான் நம்ம பார்க்குறோமே தவிர பிஜேபியினுடைய வெற்றியா பார்க்க முடியாது. இன்னும் சொல்லணும்னாக்க, நீங்க இதற்கு முன்னாடி பாஜகவினுடைய தலைவர்களாக இருந்தவர்களை விட அண்ணன் அண்ணாமலை வந்து அவருடைய கடின உழைப்பை கொடுத்திருக்காரு. ஆனாலும் வந்து அவர் கொஞ்சம் நேர்மையா இருந்திருக்கலாம், வாக்குக்கு பணம் கொடுக்குற முறையை தடுத்திருக்கலாம். அவர்களும் அவர்கள் கட்சிக்காரங்களும் வாக்குக்கு பணம் கொடுத்தாங்க. அண்ணன் நயினா நாகேந்திரன் உட்பட எல்லா பேருமே வாக்குக்கு பணம் கொடுத்தாங்க. அதை கண் கூட பார்த்தோம். அப்போ அவங்களும் வாக்குக்கு பணம் கொடுக்குற தவிர்த்திருக்கலாம், எங்க சின்னத்தை முடக்கினதை தவிர்த்திருக்கலாம். எங்க சின்னத்தை முடக்கினதே பிஜேபியும் அண்ணன் அண்ணாமலையும் தான்.